இல்ல இன்னைக்கு வந்து ஆடி கடைசி வெள்ளி அது மட்டும் இல்லாம வரலட்சுமி விரதம் எப்பவுமே இருப்போம் அதனால இன்னைக்கு வந்து காமாட்சி அம்மனை தரிசிக்கணும் அப்படின்றதுனால இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அதனால வேற ஒண்ணும் ஸ்பெஷல் எல்லாம் கிடையாது இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு ஆடி கடைசி வெள்ளி அதனால நான் எப்பவுமே சின்ன வயசுல இருந்து அம்பாலுடைய பக்தை விரதம் இருப்பேன் அதனால இன்னைக்கு வந்து அம்மனை தரிசிக்கணும் அப்படின்றதுனால வந்திருக்கேன் நடந்துட்டுதான் இருக்கேங்க ஏன்னா இருபத்தி தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தயாராகிக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில தேமுதிகவும் நாங்களும் தயாராகிட்டு இருக்கோம் நேத்து கூட சுதந்திர தின விழாவில ராஜ்பவனில் போய் நாங்கள் கலந்துக்கிட்டோம் அனைத்து கட்சியும் அங்கே வந்திருந்தாங்க ஸோ எல்லாரையும் நாங்கள் சந்தித்தோம் கவர்னர் அவர்களை சந்திச்சு வாழ்த்து சொன்னோம் ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் என்பது நம்ம நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு நாள் அந்த நாளில் போய் எல்லாருமாக அனைத்து கட்சியும் ஒன்னா சேர்ந்து அந்த விழாவில் கலந்துகிட்டதில் உண்மையிலேயே நான் மகிழ்ச்சியாக நினைக்கிறேன் அப்பாற்பட்டதுதான் அப்பாற்பட்டற்போக்கு திராவிட கழகம் அதனால் இங்க ஓட்டு போடும் உரிமை இருக்கும் யார் வேண்டும் என்றாலும் முதல்வராக வாய்ப்பு உண்டு யாரும் இதை மறுக்க முடியாது சரிங்களா ஆனால் அதை தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்கள் தான் அதனால இந்த மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் எனவே இங்க எல்லாருக்கும் ஓட்டு போடும் உரிமை இருக்கும் யார் வேண்டும் என்றாலும் இங்க வந்து அரசியலுக்கு வரலாம் எல்லா பதவிகளுக்கும் வரலாம் குறிப்பிட்டு சொல்றாங்க எப்படின்னு தெரியாது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கேப்டனுடைய கோட்பாடு என்னன்றது ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதுலதான் நாங்க உறுதியா இருக்கோம் அதனால அதுதான் எங்களுடைய கருத்துன்றது நான் சொல்றேன் சரிங்களா வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுடைய மெஜாரிட்டியை வச்சுதான் பண்றாங்க அப்படி இருக்கும் போது தள்ளித்துல மாதிரி பண்ண முடியல எலெக்ஷன் தான் மக்கள் தான் இறுதி தீர்ப்பு தரப்போறது மக்கள் தான் அதனால மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் அதனால இங்க ஜாதி மதத்திற்கு வேலையில மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் மதம் சரிங்களா நன்றி